அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, I am Asma from ASMA'S KITCHEN. Welcome back to another vlog. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நானுமே ரொம்ப சூப்பராக இருக்கேன். இது பார்த்திங்கன்னா சண்டே சாட்டர்டே வந்து எடுத்த vlog இது. சாட்டர்டேலேருந்து சண்டே ரெண்டு நாள் அம்மா வீட்டில் நல்லா ஜாலியாக ஸ்டே பண்ணிவிட்டு சண்டே ஈவினிங், அதாவது ஒரு நைட்டு ஏழு மணிக்கு இருக்கும், அந்த மாதிரி டைமில் கிளம்பிட்டோம். கிளம்பும்போது கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருந்துச்சு, கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதனால் அதெல்லாம் வாங்கிட்டு பேக் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. ரமதான் வருது, இதுக்கப்புறம் எப்போ நம்ம அம்மா வீட்டுக்கு போவோம்னு தெரியல. அதனால் ரெண்டு நாள் போய் நல்லா ஸ்டே பண்ணி ஆயிடுச்சு. அண்ட் என்ன தான் ஹஸ்பண்ட் வீட்டு சைடு நம்ம வாங்கி சாப்பிட்றது இருந்தாலும், இல்லை வந்து யூஸ் பண்ணுற திங்ஸாக இருந்தாலும், அம்மா வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா அங்கே நமக்கு வந்து எல்லா திங்ஸும் நமக்கு பிடிச்ச மாதிரியும் நல்ல ஒரு அஃபோர்டபுளான ரேட்லேயும் இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் கிளம்புறேன்றதுனால குட்டி குட்டி குலோப் ஜாமுனும் அம்மா செஞ்சு பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் ஆனாலே இங்கே தான் குழந்தைங்க வந்து விளாடுவாங்க, அம்மா வீட்டு சைடு தான். என்னோடய மாமியார் வீட்டு சைடில் பார்த்திங்கன்னா அங்கே அந்தளவுக்கு வெளியே போக மாட்டாங்க, அது கொஞ்சம் ரோட் சைடு இருக்கிறதுனால அவங்களுக்கும் இங்கேருந்து போகிறதுக்கு மனசே வராது, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அண்ட் எனக்குமே அப்படி தான் இருக்கும். எல்லாருக்குமே அம்மா வீடு தான் ரொம்ப பிடிக்கும் தான். அண்ட் நைட்டு ஒரு எட்டு மணி ஆயிடுச்சு, ரொம்ப லேட்டாகவே ஆயிடுச்சு. நாங்கள் வந்து டின்னர் சாப்பிட்டுட்டே கிளம்பிட்டோம்.
The next day.
Next day பார்த்திங்கன்னா மார்னிங்லேருந்து vlog எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் வந்து ஒரு ஸ்பெஷலான சிக்கன் குழம்பு செஞ்சுருக்கேன். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணலான் இருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக தோசை, பூரி, இட்லி இந்த மாதிரிலாம் டிஃபன் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ரைஸ் கூட சாப்பிட்றதா இருந்தால் கீ ரைஸு அந்த மாதிரி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வெறும் ரைஸில் அந்தளவுக்கு எனக்கு எனக்கு பர்ஸ்னலாக அந்தளவுக்கு செட் ஆகாது. ஸோ அதனால் நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் இதை செஞ்சுருக்கேன். பூரி கூட நல்லா இருக்குன்றதுனால ஒரு குக்கரில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நான் இந்த ஹோல் ஸ்பைசஸ்லாம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்தா இந்த சிக்கன் கிரேவி நல்லாயிருக்கும். நம்ம பிரியாணிக்கு சேர்ப்போம்ல, பட் குவான்டிட்டி வந்து கொஞ்சம் கம்மி கம்மியாக சேர்த்துக்கோங்க. இந்த பட்டை கிராம்பெல்லாம் சும்மா ஒன்று ரெண்டு அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மூணு வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நிறையவே வரும் குழம்பு, ஒரு நல்லா நாலாயிரமாக சாப்பிட்லாம் நாலஞ்சு பேர். ஸோ அதனால் வந்து நான் வந்து ஒரு மூணு வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் கம்மியாக செய்கிறதா இருந்தால் ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்தளவுக்கு வந்து நல்லா வதங்கி வந்துடணும். அதனால் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் உப்பு சேர்த்துட்டு. ஸோ க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சூப்பராகவே வதங்கி வந்துடும். அதுக்கப்புறம் இதில் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். என்கிட்ட இல்லை, இனிமேல் தான் நான் வந்து அரைக்க போகிறேன். அதனால நான் இடித்து சேர்த்துருக்கேன் இஞ்சி பூண்டு. இது கூடவே ரெண்டு பழுத்த தக்காளி சேர்த்துக்கோங்க, நல்லா கட் பண்ணி.
தக்காளி ரஃப்பாக கட் பண்ணியிருக்கீங்கன்னா கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு செகண்ட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நல்லா மசிச்சு வந்துடும். நல்லா மசிச்சு வந்ததுக்கப்புறம் நான் சிக்கன் சேர்த்துக்கிறேன். சில பேர் வந்து வெங்காயம் இஞ்சி பூண்டு வதங்கினதும் சிக்கன் சேர்த்துப்பாங்க, லாஸ்ட்டாக தக்காளி சேர்ப்பாங்க. நான் இந்த மாதிரி தான் சேர்த்துப்பேன். நீங்கள் எப்படி ஆஸ் யூஷுவல் சேர்த்துப்பீங்களோ அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. நான்வெஜ் சமைக்கும்போது நம்ம வந்து அந்த கறி சேர்த்த உடனே கையோட மஞ்சத்தூள் சேர்த்துட்டோம்னா அது நல்லா வந்து உள்ள வரைக்கும் மசாலா இறங்கும். அது கூடவே உப்பு கூட நான் சேர்த்துருக்கேன். கல் உப்பு தான் இன்றைக்கி நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். வதங்கும் போது கல் கல் உப்பு சேர்த்துப்பேன். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நான் தூள் உப்பு சேர்த்துப்பேன். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. எந்த ஒரு நான்வெஜ்ஜும் சேர்க்க சேர்க்குறதா இருந்தால் உடனே வந்து மசாலா சேர்த்துக்காம நல்லா அது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். அகெயின் மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் மறுபடிக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். வீடியோவில் அந்தளவுக்கு தெரியாது நான் மிக்ஸ் பண்ணி வதக்குறது. ரொம்ப நேரம் வதக்குவேன் நான் வந்து கறியெல்லாம் செய்கிறதா இருந்தால், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு தேங்காய் பத்தை ஒரு அஞ்சாறு முந்திரி வந்து ஆல்ரெடி ஊற வச்சுருந்தேன் தண்ணியை சேர்த்து அந்த தண்ணியோடு அரைச்சி நல்லா இந்த மாதிரி மையாக அரைச்சிக்கோங்க. தேங்காவோட இந்த முந்திரி வந்து கம்பல்சரி நீங்கள் அரைச்சி இந்த இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். டெய்லிக்கும் வைக்கிற மாதிரி அதே குழம்பு மாதிரி இருக்காது. நல்லா வந்து மணமும் நல்லா சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டுலேயும் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஒரு வேளை முந்திரி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அண்ட் மு முந்திரிக்கு பதில் பாதாமும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு விசில் வந்து நான் வந்து எடுத்துட்டேன். ஸோ கொஞ்சம் நேரம் வந்து நம்ம விட்டுடலாம். அதுக்கப்புறமேட்டு வந்து இது என்ன வெஜிடபிள் சேர்க்கணுமோ சேர்த்துக்கலாம். குக்கர் போட்டு ரெண்டு விசில் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த தேங்காய் சேர்ப்போம்ல, அது கூடவே ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக வச்சோம்னா நல்லா இருக்காது. இது கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. ஆற ஆற இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கெட்டியாக வந்துடும். இது கூட நான் வெஜிடபிள் பார்த்திங்கன்னா முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். ரெண்டே ரெண்டு விசில் தான் எடுத்தேன். இப்போ இது சேர்த்துட்டு ஒரே ஒரு விசில் எடுத்தால் போதும். ஆல்ரெடி நம்ம வந்து விசில் எடுக்கிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் போட்டு நம்ம விசில் எடுத்தோம்னா ரொம்ப குழஞ்சிரும் முருங்கைக்காய் உருளைக்கிழங்குலாம். அப்படியே முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா அப்படியே குச்சி குச்சியாக வந்திருக்கும். அதுக்காக தான் வந்து ரெண்டு விசில் கறி வெந்ததுக்கப்புறம் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு கரம் மசாலா கொஞ்சமாக கொத்தமல்லி இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கான்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு விசில் எடுத்துக்கலாம். சைட்லேயே பார்த்திங்கன்னா பூரியும் நான் வந்து சுட்டு எடுத்துட்டேன். ரொம்ப சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் இன்றைக்கி ரெடி ஆகிடுச்சு. வீடியோவில் பார்த்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ குழம்புல அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வைக்கிறதும் கெட்டியாக வைக்கிறதும் உங்களோட சாய்ஸ் தான்.
கண்டிப்பாக இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். பூரி கூட இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சூடாக இருக்கும்போது தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது ஆறும்போது நல்லா வந்து கெட்டியாயிரும். சாப்பிட்டுட்டு மதியானம் போல் நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண போயிருந்தோம். கொஞ்சம் க்ரோசரி அதெல்லாம் வாங்கணும். பக்கத்தில் தான் போயிருந்தோம் ரேவதி ஷாப்க்கு. ஸோ அங்கே போயிட்டு கொஞ்சம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்க கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு டைம் ஆயிடுச்சு. அதனால் லஞ்சும் ப பிளான் பண்ணிட்டோம். அங்கே பக்கத்துலேயே எஸ்எஸ் ஹைதராபாத் இருந்துச்சு. ஸோ அங்கேயே நாங்கள் லன்ச் வந்து சாப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் கிளம்பியிருந்தோம். ஒன் ஆர் டூ டைம் அவ்வளோதான் போயிருக்கோம் நாங்கள் எஸ்எஸ் ஹைதராபாத்க்கு. மற்ற டைமில் எல்லாமே அதே ஷாப்லேருந்து ஆர்டர் தான் பண்ணி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிட்ருக்கோம். அங்கே அந்தளவுக்கு ரொம்ப ரேராக தான் போய் சாப்பிடுவோம். ஸோ இந்த வாட்டி போய் சாப்பிடும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. லாஸ்ட்டாக நாங்கள் கிளம்புனது ஹஸ்பண்ட் வந்து புல்லட் வாங்கும்போது அங்கே தான் நாங்கள் வந்து ட்ரீட் வைக்க சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ மறுபடியும் போயிருக்கோம். லாஸ்ட்டாக வஹீதா பர்த்டே அன்றைக்கி தான் அன்றைக்கி நாங்களும் போயிருந்தோம். அதே டேட்க்கு தான் வந்து புல்லட்டும் வாங்கியிருந்தோம். இப்போதைக்கு ஃபைவ் மந்த் ஆகிடுச்சு நாங்கள் அங்கே போயிட்டு. ஸோ மறுபடிக்கும் அங்கே வந்து நாங்கள் கிளம்பியிருக்கோம். ஆஸ் யூஷுவல் அங்கே போனால் என்ன வாங்குவோம், சிக்கன் பிரியாணி இல்லைன்னா மட்டன் பிரியாணி. இந்த வாட்டி மட்டன் பிரியாணி வாங்கியிருந்தோம். நல்லா ஜூஸியாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பிரியாணி. ஸ்டார்டர்ஸ்க்கு பார்த்திங்கன்னா கேஎஃப்சி சிக்கன் வாங்கியிருந்தோம். செட் ஆஃப் இருந்துச்சு, அதனால அந்த காம்போ வாங்கியிருந்தோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கூட மயோனிஸ் வச்சு சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். அண்ட் எனக்கு இங்கே பிடிச்சதே மட்டன் பிரியாணி தான். மட்டன் பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸியாக நல்லா வேக வச்சு எடுத்திருப்பாங்க, சூப்பராக இருக்கும். பிரியாணி கூட சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட். அல்ஹம்துலில்லாஹ் சூப்பரான இன்றைக்கி லன்ச் வந்து முடிச்சாச்சு. லன்ச்சு சாப்பிட்டுட்டு ஃபைனலாக வந்து ஒரு ஆரஞ்ச் ஜூஸ் குடிச்சிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. இனி வரக்கூடிய வீடியோஸில் ரமஜான் ப்ரீ ப்ரிப்பரேஷன் பார்க்கலாம். வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.